கலையை மேம்படுத்தும் கருவிதான் கலைஞன். அப்படி மேம்படுத்தப்பட்ட கலைதான் தமிழ்நாடு. அதற்காக தன்னையே அர்ப்பணித்த சிற்பிதான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள்.
உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
பெரியாரின் கொள்கைகளையும் அண்ணாவின் மாபெரும் தமிழ் கனவையும் தனது வாழ்க்கை லட்சியமாக கொண்டு இறுதி மூச்சு வரை தமிழினத்திற்கு தொண்டாற்றிய ஓய்வறியா போராளி கலைஞர் அவர்கள். இளம் வயதில் கல்வி மறுக்கப்பட்டு பள்ளிக்கல்வி தடைப்பட்ட போதிலும் நண்பர்களை திரட்டி இளைஞர் மறுமலர்ச்சி அமைப்பை உருவாக்கி மாணவ தலைவராக விளங்கினார். முறையான கல்வி கிட்டாத போதிலும் முரசொலியை ஆரம்பித்து பத்திரிகையாளராக கோலோச்சினார். ராஜகுமாரியில் தொடங்கிய கலைஞரின் திரைப்பயணம் பராசக்தியில் அவர் எழுதிய வசனங்கள் மூலம் உச்சத்தை தொட்டது.
கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக.
பதினாறு வயதில் பத்திரிகையாளர், முப்பத்தி இரண்டு வயதில் சட்டமன்ற உறுப்பினர், நாற்பத்தி நான்கு வயதில் தமிழ்நாடு முதலமைச்சர் என ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழக அரசியல் களத்தில் அசைக்க முடியாத ஆளுமையாக விளங்கினார். கைரிக்ஷா ஒழிப்பு, உழவர் சந்தை, குடிசை மாற்று வாரியம், இலவச பஸ் பாஸ், தொழில் பேட்டைகள், பெண்களுக்கு சொத்துரிமை, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், டைடல் பார்க் என இந்தியாவுக்கு முன்னோடியாக தமிழ்நாடு விளங்க காரணமாக இருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். காமராஜரால் பள்ளிக்கல்வியில் முன்னேற்றிய தமிழ்நாட்டை உயர்கல்வியில் மேலேற்றி விட்டார் கலைஞர். ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், சிறு குறு வியாபாரிகள், மகளிர், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர் என அனைத்து தரப்பட்ட மக்களின் வாழ்விலும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர் அவர்கள். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என வாழ்ந்து ஓடி ஓடி உழைத்த அந்த ஓய்வறியா சூரியனை அவரது பிறந்த நாளில் நினைவு கூறுவோம்.